இந்த ஊர்ல இந்த மாதிரி விளையாட்டுகள்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு மூல காரணமே அரசியல் பலம் கொண்ட பெரிய ஆளுங்களும் பண முதலைகளும் தான். இந்த ஊர்ல சில முக்கியமான ஆளுங்களை இப்ப நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். நான் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் சந்தன பாண்டியன். ச சந்தன பாண்டியன். நான் ஒரு அயோக்கியம் தான் இந்த ஊர்ல சொல்றாங்க. இந்த பேரை சம்பாதிக்க நானும் நிறைய விளையாண்டிருக்கேன். சந்தன பாண்டியன் பேரை கேட்டா சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் கொலை நடுங்குமில்ல. முன்னாடி இங்கிலீஷ்காரன் நம்மள ஆண்டுகிட்டு இருந்தான், அவன் ராஜ்யமா இருந்துச்சு. இன்னைக்கு நம்மள ஆண்டுகிட்டு இருக்கிறவன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்பதான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு, நம்மளும் ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சா என்னன்னு. அதுவும் இந்த காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு. இது ரொம்ப சூப்பர் வியாபாரம், யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இல்லாட்டி மூக்குல பஞ்ச வச்சுக்கிட்டு நம்ம சொர்க்கத்துக்கு போனா அங்க இருக்கிறவன் கேட்பான், இத்தனை நாளா நீ இந்த ஊருக்குள்ள அப்படி என்னத்தடா புடுங்கிட்டு இருந்தன்னு கேவலப்படுத்திடுவானுங்க.
நான் சப் இன்ஸ்பெக்டர் ரேகா. ரேகான்னா ரேகா தான். டிராகுலா லேடின்னு எனக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு. என்னன்னு தெரியல, மத்தவங்க ரத்தத்தை குடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு கான்ஸ்டபிளா தான் இருந்தேன். நான் எவ்வளவு சீக்கிரமா எஸ்ஐ போஸ்டுக்கு வந்தேன்னு தெரியுமா? அது இந்த உடம்ப வச்சுதான். மேலதிகாரிகளுக்கு இது நல்லா தெரியும்.
இந்த விளையாட்டு பூரா மேலெடுத்து சமாச்சாரம். லோக்கல் விளையாட்டுங்கிறது தனி கதை.
நீ பயப்படாத, இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமே இல்ல.
வேண்டாம். இல்ல, நான் வரல. ஆஹா, ஏதாவது பிரச்சனை ஆயிடும், பயமா இருக்கு.
உன் கூட தான் நான் வரல, அப்புறம் எதுக்கு நீ இப்படி பயப்படுற?
இப்ப பாத்தீங்களே, இந்த ஜோடி காலையில வெடிஞ்ச உடனே பைக்ல சுத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஃபெவிகால்ல ஒட்டின மாதிரி அப்படியே ஒட்டிக்கிட்டு போவாங்க. தலையில ஒரு ஹெல்மெட் வேற.
உங்க பொண்ணை எப்பத்துல இருந்து காணோம்?
நேத்து காலையில ஸ்கூலுக்கு போனா சார், இன்ன வரையும் திரும்ப வரல சார்.
ம், அவளுக்கு செல்போன் நீங்க எப்ப வாங்கி கொடுத்தீங்க?
பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆனேன்னு.
கொஞ்சம் சும்மா இருப்பா. அவங்க எங்க போறாங்கன்னு பெரியவங்களுக்கு தெரியவா போகுது? பெத்தவங்களுக்கு அதுக்கு எங்கப்பா நேரம் இருக்கு? அவங்க காசு சம்பாதிக்கிறதுலயே குறியா இருக்காங்க.
Hello, control room connect.
இதுக்கிடையில இந்த பாழா போன சினிமா வேற. ஆளை காணோம்னு சொல்லி பேப்பர் கொடுத்தா போதும், பாக்கி எல்லாம் தானா நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம பாக்குறது கடலோரத்துன்னு ஒதுங்கின பொணங்களை தான். கடைசியில அந்த குழந்தைகளை பார்த்துட்டு பெத்தவங்க எல்லாரும் ஐயோ இப்படி ஆயிப்போச்சே, என் குழந்தைக்கு இந்த மாதிரி நிலைமை ஆயிப்போச்சேன்னு ஒப்பாரி வைக்க வேண்டியது.
ஆ, இப்ப ரெண்டு பேர் போயிட்டு இருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெளியில வந்துட்டு இருக்காங்க.
அவங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரோட கிராஸ் பண்ணி பார்க்கு கிட்ட தான் வந்துகிட்டு இருக்காங்க.
ஹாய், என்னடா?
ஹாய். ஆ, இந்த கார் சாவி வச்சுக்க, போயிட்டு வா போயிட்டு வா, ஜாலியா இரு.
ஆ ஓகேடா, வரேன்.
ம்,
ஏறிக்கோ. Over over. Micro white car, வண்டி number X seven three four two. ம் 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 ம்
என்ன குழந்தைங்க அம்மா அப்பா விளையாட்டு விளையாடுறீங்களா? ஏன் இந்த நடு ரோட்ல இருந்துகிட்டு? சார் உங்களுக்கு ஒரு நல்ல இடமா ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். இறங்குடா கீழே. அக்காவுக்கு நான் தனியா சொல்லணும் போல. இறங்குடி கீழே, இறங்குடி, போய் ஜீப்ல ஏறு.
சார் சார் நான் என்னை விட்டுருங்க சார். சார் சார், நல்ல எலசான ஒரு மீன் மாட்டிருக்கு, ஐஸ் போடாதது. ஓகே வரேன்.
வாடிங்க, வயசு கோளாறு, பெத்தவங்களுக்கு தெரியாம எமயவனோட ஊர் சுத்த ஆரம்பிச்சிருக்க திருட்டு முண்டை.
சார், இந்த மாதிரி எல்லாம் அடிக்க கூடாது.
என்னடி
எங்களுக்கெல்லாம் யூனியன் கார்டு இருக்கு.
இவளுங்களை சீக்கிரம் வெளியே அனுப்பு. வாடி போலாம். ம்,
மேடம், இவங்களை விட்டுறலாங்களா?
விட்டுருங்க.
ஆ, okay madam, okay.
ம், வா.
எவ்வளோ ஒருத்தி பேரு சொல்லி ரெண்டு நாளா தலைமைச் செயலகத்தை பூட்டி இருந்தாங்கப்பா.
புருஷனோட கோச்சுக்கிட்டு நம்ம பெண் மந்திரி ஒருத்தங்க சட்டசபைக்கு போகாம இருக்காங்க.
ஆ, அப்படியா?
என்ன நான் சொல்றது?
முன்னாடி எல்லாம் உப்பு மிளகாய்க்காக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் கோடிக்காக விளையாடுறாங்க. கோடி. அவனை கூப்பிடுறேன். ஆ ஆ என்னய்யா ரன்னிங்ல இருக்கியா நீ?
அது வந்து ரெண்டு மூணுன்னு சொன்னதும் எனக்கு புரிஞ்சிடுச்சு. ரெண்டு ரவுண்டு போய் முடிச்சிட்டேன்.
ம்.
நான் பெட்டுல பதினாறு வயசு பையன்டா.
யோ, ரொம்பலாம் பண்ணாதையா. ஆ யோ, குண்டு பூசணிக்கா, நீ நெக்ஸ்ட் விளையாடுறதுக்கு முன்னாடி என் பணத்தை செட்டில் பண்ணிடு என்ன? ம் ம் ம்
ஆஸ்ஹோல்.
என்னது?
தாங்க மாட்டேன்னு.
என் பேரு முன்னா. இது என் ஊரு கிடையாது. எனக்குன்னு ஒரு ஊர் இருந்தது. என் ஊர் ஒரு காடா இருந்துச்சு. அங்க எனக்கு அங்க எனக்குன்னு ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டுல என்னோட என்னோட அம்மா இருந்தாங்க. என் அம்மா அம்மா அந்த இடத்துல எனக்கு ரொம்ப பாதுகாப்பா இருந்தது. எங்க அம்மா என்ன ராசா மாதிரி வளர்த்தாங்க. அம்மாக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. அதனால இந்த ஊருக்கு வர வேண்டியதாயிடுச்சு. நாங்க யாரையாவது பார்க்கணும்னாலும் யாருக்காவது எங்களை பார்க்கணும்னாலும் பெரிய பெரிய ஆளுங்க கிட்ட அனுமதி வாங்கணும். இந்த காட்டுல வந்து குடிச்சு கூத்தாடி கும்மாளம் பண்ண வரவங்களுக்கு யார் அனுமதியும் தேவையில்ல. பன்னெண்டு பதிமூணு வயசு சின்ன குழந்தைங்களை தாயாக்கிட்டு போறதுதான் இவங்களுடைய வேலையாவே இருந்துச்சு. ஏன் அம்மாவுக்கும் நான் அப்படிதான் பிறந்தேன்.
டாக்டரே, டாக்டர்!
அது யாரோ சின்ன பொண்ணு, மாசமா இருக்கா.
அதுக்கு
அந்த பொண்ணு கழுத்துல தாலி கீலி எதுவுமே இல்ல.
டெலிவரி கேஸ் தானே, போய் பார்த்தானே ஆகணும்.
ஒரு ஆபீசரும் வேற ஆளுகளும் இருக்கு.
இந்த காடை பத்தி நல்லா தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்காரு. அவர்தான் ரத்னாகர். புரியலையா? அவர்தான் வால்மீகி. அந்த வால்மீகியோட வம்சம்தான் நாங்க. இந்த தேசம் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி வெறும் காடாதான் இருந்தது. ஒரு பெரிய காடா. போக போக இந்த காட்டுக்குள்ள நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரியர்கள், மேல்நாட்டவர்கள், பார்சியர்கள், பிரிட்டிஷ்காரர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் எங்களுடைய பூமியை இவங்க சொந்தமாக்கிக்கிட்டாங்க. கடைசியில நாங்க எல்லாரும் அடிமையாயிட்டோம். ஆதிவாசிகள் இந்த காடோட சொந்தக்காரங்களா ஆன நாங்க ஒன்னும் இல்லாதவங்களாயிட்டோம். அடுத்தடுத்து ஆட்சி பண்ண வந்தவங்க சொல்றாங்க, எங்க எல்லாருக்கும் வீடு கிடைச்சிருச்சுன்னு, கரண்ட், பள்ளிக்கூட வசதியும் கிடைச்சிருச்சுன்னாங்க. உங்களுக்கு தெரியுமா, எங்க ஊர்ல லட்சக்கணக்கான பேருக்கு இன்னும் வீடு இல்லாம இருக்காங்க. போடுறதுக்கு துணி இல்ல, இருக்க இடம் இல்லாம அங்க இங்கன்னு தங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை சாப்பாடு இல்லாம, ஒரு நல்ல ஆஸ்பத்திரி கூட இல்லாம இங்க நிறைய பெண்களும் குழந்தைங்களும் சாகுறாங்க. இது இன்னைக்கு நேத்திக்கு ஆரம்பிச்சதுல. முந்தைய காலத்துல வனவாசத்துக்கு வந்த பாண்டவர்களே காட்டோட ராணியா இருந்த இடும்பி காட்டு உயிரினங்கள் தாக்காம அவங்களுக்கு உணவு கொடுத்து காப்பாத்துனாங்க. அர்ஜுனனோட உயிரை காப்பாத்துறதுக்கு கடைசியில கடோல்கஜன் தான் வந்தாரு.
கர்ணராசாவுக்கு நேரா யுத்தம் செய்யறதுக்கு நிறைய பேரு வந்தாங்க, தோல்வி அடைஞ்சாங்க. கடைசியில இடும்பி மகன் கடோல்கஜன் வந்தாரு. பதினாயிரக்கணக்கு ஆணைக்கு பலம் தான் கடோல்கஜனுக்கு. அந்த யுத்தத்துல நிறைய பேர் இறந்துட்டாங்க. காட்டு சாதிக்காரங்க கிட்ட யாராலையுமே ஜெயிக்க முடியல. கௌரவருக்கு போலும் காட்டு சாதிக்கார விட சக்தி ரொம்ப கம்மியா இருந்துச்சாம். காட்டு சாதிக்காரங்க அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்க.